حي على الصلاة.
கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய சகோதரர்களே, பெரியோர்களே, அல்லாஹ்வுடைய அருள்மறை குர்ஆனை உள்ளத்தில் தாங்கிக் கொண்டிருக்கும் ஹுஃபால் பெருமக்களே, உலமாக்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய சாந்தியும் சமாதானமும் நல்லருளும் நற்கிருப்பையும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக என்று துஆ செய்த வண்ணம் என்னுடைய சிறிய உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அருமைக்குரியவர்களே, இந்த உலகத்திற்கே ஒரு நேர்வழியாக, வழிகாட்டியாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்திற்கு அருளியது அல்லாஹ்வுடைய அருள்மறை குர்ஆன். அருள்மறை குர்ஆன் முஸ்லீம்களுக்கு மட்டுமல்ல, இந்த உலகத்திற்கே அது ஒரு வழிகாட்டி. இந்த இஸ்லாமிய சமுதாயம் 1400 ஆண்டுகளில் எதுவரை குர்ஆனை தன்னுடைய வாழ்க்கைக்கு தேவையான, இந்த உலகத்திற்கு தேவையான எல்லா பிரச்சனைகளுக்கும் இது தீர்வு சொல்லக்கூடிய அருள்மறை, தீர்வு சொல்லக்கூடிய ஒரே சொல்யூஷன், ஒரே வழிகாட்டி, ஒரே ரெமிடி, உலகத்தினுடைய அத்தனை ப்ராப்ளம்ஸ்க்கும் அத்தனை பிரச்சனைகளுக்கும் ஒரே ரெமிடி அல்லாஹ்வுடைய குர்ஆன் தான் என்பதை என்று இந்த உலகம் விளங்கி விரும்பி அதை நடைமுறைப்படுத்தி கொண்டிருந்ததோ அன்று வரை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த உம்மத்தை கண்ணியத்திலும் உயர்விலும் சிறப்பிலும் வளர்ச்சியிலும் முன்னேற்றத்திலும் அல்லாஹ் வைத்திருந்தான். என்றைக்கு இந்த குர்ஆனை இந்த சமுதாயம் உலகம் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு என்பதை சுருக்கி, முஸ்லீம்களுடைய வேதம் என்று சுருக்கி, முஸ்லீம்களுக்கான வழிகாட்டி என்பதை சுருக்கி, முஸ்லீம்களுக்கான ஏதோ ஒரு மந்திர புத்தகம், இது ஒரு முஸ்லீம்களுக்கான மந்திர புத்தகம், என்ன பிரச்சனைனா இந்த ஆயத்தை ஓதணும், இந்த பிரச்சனைனா இந்த சூறா ஓதணும் என்று இதை ஒரு மந்திர புத்தகமாக ஆக்கினார்களோ அன்றிலிருந்து இந்த உம்மத்துக்கும் இந்த குர்ஆன் மூலமாக ஹிதாயத்து கிடைக்கவில்லை, இந்த உலகத்திற்கும் கிடைக்கவில்லை. அன்றே இந்த உம்மத் இந்த உலகத்திற்கு முன்னால் இழிவையும் அழிவையும் சரிவையும் கண்ணிய குறைவையும் சந்திக்க ஆரம்பித்து விட்டது.
இல்லை என்றால் அல்லாஹ்வுடைய அருள்மறை குர்ஆன் இது ஒரு மந்திர புத்தகம் அல்ல, அல்ல மந்திரம் படித்து சொல்றதுக்கான புத்தகம் அல்ல இது. இது அருள்மறை குர்ஆன் விளங்கி விளக்கி முழு உலகம் சந்திக்கக்கூடிய எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும், அது அணு ஆயுதம் போன்ற பிரச்சனையாக இருக்கட்டும், அணு உலைகள் போன்ற பிரச்சனையாக இருக்கட்டும், அல்லது ஓசான்லேயே ஓட்ட விழுந்துருச்சு உலகம் அழிய போகுது என்ற பிரச்சனையாக இருக்கட்டும், அறிவியல் பிரச்சனையாக இருக்கட்டும், ஆன்மீக பிரச்சனையாக இருக்கட்டும், புவியியல் பிரச்சனையாக இருந்தாலும், பூகோள பிரச்சனையாக இருந்தாலும், பொருளாதார பிரச்சனையாக இருந்தாலும், உலகத்துடைய எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அனைத்திற்கும் தீர்வு சொல்லக்கூடிய மார்க்கம், வழிகாட்டக்கூடிய மார்க்கம் அல்லாஹ்வுடைய குர்ஆன். இத்தனை அல்லாஹ் சொல்றான், இந்த குர்ஆன்ல உள்ள விளக்கங்களையும் இதில் உள்ள விவரங்களையும் இதில் உள்ள ஹிதாயத்தையும் இந்த குர்ஆன்ல உள்ள நேர்வழிகளையும் இந்த குர்ஆன்ல உள்ள பரக்கத்துகளையும், இந்த குர்ஆன்ல பரக்கத்து இருக்குது, நேர்வழி இருக்குது, ஹிதாயத்து இருக்குது, பிரச்சனைகள் தீர்வு இருக்குது, சொல்யூஷன் இருக்குது, எல்லாம் இருக்குது குர்ஆன்ல. அப்படி எல்லாம் மிகைத்த எல்லாம் நிறைந்த இந்த குர்ஆனை உங்களுக்கு இறக்கி வச்சிருக்கோம். அல்லாஹ் சொல்றான், உங்களுக்கு இறக்கி வச்சிருக்கோம். நீங்க இதில் மகத்துவம் தெரியாம மௌத்தானா தலைமாட்டில் உட்காந்து ஓதுறதுக்கும், கத்தம் பாத்தியா ஓதுறதுக்கும், ஏழாம் பாத்தியா 40ஆம் பாத்தியா ஓதுறதுக்கும் இன்னைக்கு குர்ஆனை பயன்படுத்திட்டு இருக்கிறோம். இல்லை என்றால் இந்த குர்ஆனில் உள்ள ஞானத்தையும் விளக்கத்தையும் இதில் உள்ள நேர்வழியையும் இதில் உள்ள அற்புதமான ஞானத்தையும் லவ் அன்சல்னா ஹாதல் குர்ஆன் அலா ஜபலின், ஒரு மலையின் மீது இறக்கியிருந்தால், ஒரு மலையின் மீது இந்த குர்ஆனை இறக்கியிருந்தால், லவ் அன்சல்னா ஹாதல் குர்ஆன் அலா ஜபலில் ரஅய்தஹு ஹாஷியா முத்தசத்திய மின் ஹஷ்யத்தில்லாஹ், அந்த மலை இந்த குர்ஆனை கேட்டு குர்ஆனை விளங்கி குர்ஆனுடைய கருத்துக்களை உள்வாங்கி அல்லாஹ்வுடைய அச்சத்தினால் வெடித்து சிதறி இருக்கும் குர்ஆனே மலையே. ஒரு மலை அல்லாஹ் சொல்றான், குர்ஆன்லேயே சொல்லக்கூடிய உதாரணம், லவ் அன்சல்னா ஹாதல் குர்ஆன் அலா ஜபலின், இவ்வளோ மகத்துவம் வாய்ந்த ஞானம் நிறைந்த இந்த குர்ஆனை ஒரு மலையின் மீது இறக்கியிருந்தால் லரஐத்து ஹாஷியா முத்தசத்திய மின் ஹஷ்யத்தில்லாஹ், அல்லாஹ்வுடைய அச்சத்தினால் அதில் உள்ள ஞானத்தையும் அதில் உள்ள விளக்கத்தையும் தாங்க முடியாமல் ஒரு மலையே சிதைந்து சின்னாபின்னமாக போயிருக்கும். அப்படிப்பட்ட குர்ஆனை உங்களுக்கு இறக்கியிருக்கிறோம் அல்லாஹ் சொல்றான். அருமைக்குரியவர்களே, இன்னைக்கு வேதனை என்னன்னு சொன்னா, அந்த குர்ஆனை, அப்படிப்பட்ட மகத்தான குர்ஆனை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பாதுகாப்பதற்கு ஒரு ஏற்பாடு செஞ்சான். குர்ஆனை பாதுகாப்பதற்கு ஒரு ஏற்பாடு செஞ்சான். என்ன ஏற்பாடு செஞ்சான்? ஏதாவது வானத்தில் மலக்குகள் இறக்கி, மலக்குகளே இந்த குர்ஆன் உலகத்திலே மாற்றப்படாமல் மறைக்கப்படாமல் திருத்தப்படாமல் இருப்பதற்கு நீங்களே பாதுகாப்பு அப்படி அல்லாஹ் மலக்குகள்கிட்ட ஒப்படைச்சிட்டானா? இல்லை ஏதாவது ஆட்சியாளர்கள்ட்ட ஒப்படைச்சு ஆட்சியாளர்கிட்ட ஒப்படைச்சிட்டானா? உங்கள் ஆட்சியுடைய பொறுப்பு இது குர்ஆனை பத்திரம் பாதுகாக்கிறது. அல்லது உலமாக்கள் ஒப்படைச்சானா இது குர்ஆனை பாதுகாத்துங்க அப்படின்ட்டு? இல்லை. இன்னா நஹனு நஸ்ஸல்ன திக்ர் வ இன்னா நஹனு லஹாஃபிதுன். இன்னா நஹனு நஸ்ஸல்ன திக்ர் இன்னா லஹு லஹாஃபிதுன். நிச்சயமாக நாம் தான் இந்த குர்ஆனை இறக்கி வைத்தோம், நாமே இதற்கு பாதுகாவலராக இருப்போம். அவ குர்ஆனை பாதுகாக்கக்கூடிய பொறுப்பை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டான். அதனால் தான் 1400 வருடங்களாயும் குர்ஆனுக்கு எதிராக செய்யப்பட்ட சூழ்ச்சிகள் கொஞ்சம் நஞ்ச சூழ்ச்சி அல்ல. குர்ஆனை மாற்றுவதற்கும் குர்ஆனுடைய புனிதத்தை கெடுப்பதற்கும் குர்ஆனை கூட்டுவதற்கும் குறைப்பதற்கும் செய்யப்பட்ட சூழ்ச்சிகள் கொஞ்சம் நஞ்ச சூழ்ச்சி அல்ல. ஏனென்றால் இஸ்லாத்தின் எதிரிகள் அத்தனை பேருக்கு தெரியும், இஸ்லாத்துடைய அடிப்படையே குர்ஆன் தான். குர்ஆனை சிதைத்து விட்டால் இஸ்லாம் சிதைஞ்சு போயிடும். உலகத்தில் உள்ள அத்தனை மதங்களும் சிதைக்கப்பட்டது அவர்களுடைய வேதங்கள் சிதைக்கப்பட்டதனால்தான். இன்னைக்கு கிறிஸ்தவ மதம் அல்லாஹ்வால் அருளப்பட்ட ஒரு மதம். அது அவர்களுக்கு வழங்கப்பட்ட இஞ்சில் வேதம் அல்லாஹ்வால் அருளப்பட்ட வேதம். ஆனால் கிறிஸ்தவத்தை சென்ட் பால் என்பவன் வந்து என்ன பண்ணான், அப்படியே மாத்தின ஒரு யூதன். கிறிஸ்தவத்தை சென்ட் பால் என்பவன் அவன் தான் வந்து என்ன பண்ணா, ஏகத்துவத்தை அல்லாஹ்வுடைய தௌஹீதை சொல்லக்கூடிய மார்க்கமாக இருந்தது கிறிஸ்தவம். அல்லாஹ் மட்டும்தான் வணங்கணும்னு சொல்லக்கூடிய மதமாக இருந்தது கிறிஸ்தவம். அந்த கிறிஸ்தவத்தை ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் வானத்திற்கு உயர்த்தப்பட்ட பிறகு 70 ஆண்டுகளுக்கு பிறகு பிறந்தவன் சென்ட் பால். பவுல் அடிகளார் தமிழில் சொல்லுவாங்க, பவுல் அடிகளார் சென்ட் பால். ஈசா அலைஹிஸ்ஸலாம் வானத்திற்கு உயர்த்தப்பட்டு 70 ஆண்டுகளுக்கு பிறகு பிறந்தவன் ஒரு யூதன். அந்த யூதன் தான் என்ன பண்ணா, கிறிஸ்தவத்துடைய ஒட்டுமொத்த கொள்கையும் குழப்பினான். ட்ரினிட்டி என்று சொல்லக்கூடிய மூன்று தெய்வ கொள்கையை கொண்டு வந்தான். மூன்று தெய்வ கொள்கை, பிதா சுதன் பரிசுத்தாவி என்று சொல்லக்கூடிய மூன்று தெய்வ கொள்கை, ஒரே தெய்வன் ஒரே இறைவன் என்று இருந்த கிறிஸ்தவத்திலே, ஒரே இறைவன் ஒரே ஏகன் ஒரே அல்லாஹ் என்று இருந்த கிறிஸ்தவத்திலே பிதா சுதன் பரிசுத்தாவி மூன்று தெய்வ கொள்கையை கொண்டு வந்தவன் இந்த பவுல் அடிகளார் என்று சொல்லக்கூடிய யூதன். உலகத்தில் உள்ள எல்லா மதங்களையும் எல்லா மார்க்கத்தையும் குழப்பியதை போன்று கிறிஸ்தவத்தையும் குழப்பியவன் இந்த யூதன் தான். அந்த யூதன் கிறிஸ்தவ மதத்தை குழப்புவதற்கு முன்னால் அவன் முதன் முதலில் குழப்புவதற்கு கையில் எடுத்தது வேதத்தை, இஞ்சில் வேதத்தை. வேதத்தில் குழப்படி பண்ணான், வேதத்தை குழப்பினான். அதுக்கு பிறகு கிறிஸ்தவ மதம் ஆட்டோமேட்டிக்காக குழம்பி போயிடுச்சு. அப்புறம் பல பிரிவுகள், ப்ராட்டஸ்டாண்ட், கேத்தலிக், சிஎஸ்ஐ, அது இது லொட்டு லொசுக்குன்னு சொல்லி 1008 பிரிவு, பெந்தகோஸ்தே அப்படின்னு சொல்லி 1008 பிரிவுகளை பிரிஞ்சு போச்சு. அந்த மாதிரி அல்லாஹ்வுடைய தீன் இஸ்லாத்தை இன்று வரை யாராலும் சிதைக்க முடியவில்லை, குழப்ப முடியவில்லை. இன்று வரை சிதைக்க முடியவில்லை. காரணம் என்ன தெரியுமா? இஞ்சில் வேதத்தை பாதுகாக்கக்கூடிய பொறுப்பை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளவில்லை. அல்லாஹ் எங்கேயுமே சொல்லல இஞ்சில் வேதத்தை நான் பாதுகாப்பேன்னு சொல்லி. அல்லது அதற்கு முன்னால் தாவூத் அலைஹிஸ்ஸலாத்துக்கு ஏற்பட்ட தௌராத் வேதத்தை, ஜபூர் வேதத்தை நான் ஏன் பாதுகாப்பேன் என்று அல்லாஹ் வாக்குறுதி கொடுக்கல. மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு அருளப்பட்ட தௌராத் வேதத்தை நான் பாதுகாப்பேன் அல்லாஹ் சொல்லல. ஆனால் இறுதி வேதமாக கண்மணி நாயகம் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அருளப்பட்ட இந்த குர்ஆனுக்கு மட்டும்தான் அல்லாஹ் அந்த வாக்குறுதி கொடுத்தான். இதன் பாதுகாப்பு பொறுப்பை நான் ஏற்றுக்கொண்டேன்.
அதனால தான் தௌராத்துல குழப்பம் முடிஞ்சது, ஜபூர்ல குழப்பம் முடிஞ்சது, இன்ஜில் குழம்பி போய் கிடக்கிறது கண்ணுக்கு முன்னாடி பார்க்கிறோம். ஆனால் அல்லாஹ்வுடைய குர்ஆன் இன்று வரை குழப்ப முடியாமல், கூட்ட முடியாமல், திருத்த முடியாமல், பெருக்க முடியாமல், வகுக்க முடியாமல், எந்த கையாடலையும் செய்ய முடியாமல் ஒரே அற்புத வேதமாக நிமிர்ந்து நிற்பதற்கு காரணம் இதை பாதுகாக்கக்கூடிய பொறுப்பை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டான். நீங்கள் பைபிளில் பார்த்தீங்கன்னா அதிலே தமிழில் போட்டிருக்கோம். இந்த பைபிள்லாம் இருக்கு, நான் பார்த்துருக்கேன். அதிலே இருக்கும் திண்டிவனத்தில் அச்சிடப்பட்டது அப்படின்னு போட்டிருக்கோம். சில பைபிள் பிரதியை போட்டுனா பெங்களூரில் அச்சிடப்பட்டிருக்கும். திண்டிவனத்தில் அச்சிடப்பட்ட பைபிள் வேற மாதிரி இருக்கும், பெங்களூரில் அச்சிடப்பட்ட பைபிள் வேற மாதிரி இருக்கும், அர்த்தமே வேற மாதிரி இருக்கும். ஏன்னா பாதுகாப்பு இல்லை, பாதுகாப்புக்கு அல்லாஹ் பொறுப்பு எடுத்துக்கல. இஞ்சில் வேதத்தை பாதுகாப்புன்னு அல்லாஹ் சொல்லலை, ஜபூர் வேதத்தை பாதுகாப்புன்னு அல்லாஹ் சொல்லலை. ஏன்னா அது பாதுகாக்கக்கூடிய பொறுப்பை அல்லாஹ் அந்தந்த காலத்து பாதிரிமார்கிட்ட ஒப்படைச்சான். அந்த பாதிரிமார்கள் தங்களுடைய சுயநலத்துக்காக கூட்டி குலைச்சு குழப்பிட்டாங்க. ஆனால் குர்ஆனை பாதுகாக்கக்கூடிய பொறுப்பை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன்னோடு வைத்துக் கொண்டான். இன்னா நஹ்னு நஸ்ஸல்னா திக்ர வ இன்னா லஹு லஹாஃபிதூன். நாம் தான் இந்த குர்ஆனை இறக்கி வைத்தோம், நாம் தான் இதற்கு பாதுகாப்பு, நாமே பாதுகாப்போம். அப்படி அல்லாஹ் பாதுகாக்கக்கூடிய பொறுப்பை எடுத்ததுனால தான் இந்த அல்லாஹ்வுடைய தீனுல் இஸ்லாத்தை குழப்புவதற்காக இந்த குர்ஆனை குழப்பிட்டா மார்க்கத்தை குழப்பிடலாம். குர்ஆனில் குழப்பத்தை ஏற்படுத்தினா மார்க்கத்தை குழப்பத்தில் ஏற்படுத்தினா ஈஸியா. அந்த குர்ஆனிலே குழப்பத்தை ஏற்படுத்துவதற்கு 1400 வருடங்களால் செய்யப்பட்ட சூழ்ச்சிகள் கொஞ்ச நெஞ்ச சூழ்ச்சிகள் அல்ல. அதற்காக செய்யப்பட்ட ஏற்பாடுகள் கொஞ்ச நெஞ்ச ஏற்பாடுகள் அல்ல. அத்தனை ஏற்பாடுகளையும் அத்தனை சூழ்ச்சி திட்டங்களையும் முறியடித்து இன்று வரை அல்லாஹ்வுடைய குர்ஆன் அப்படியே நிமிர்ந்து நிற்கிறது என்றால் அதற்கு காரணம் அதை பாதுகாக்கக்கூடிய பொறுப்பை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டான். பாதுகாக்கும் பொறுப்பை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டதற்கு உலகத்தில் ஏதாவது கருவி வேணுமா இல்லையா? உதாரணமா இன்னைக்கு ஒரு நம்ம நாடு தேசம் இருக்குது. அந்த தேசத்துக்கு முப்படைகள் இருப்பாங்க. தேசத்துக்கு முப்படைகள். அந்த படையுடைய வேலை என்ன? நாட்டுக்கு எந்த ஆபத்து வராம பாதுகாக்கிறது. அந்த முப்படைக்கு தளபதி யார் இருப்பாங்க? தலைவர் யார் தெரியுமா? நம்ம இந்தியாவில் உள்ள முப்படைகளுக்கும் தரைப்படை, வான்படை, இராணுவப்படை, நேவல் எல்லாத்துக்குமே ஒரே தலைவர் யார்? நாட்டினுடைய ஜனாதிபதி. நாட்டினுடைய ஜனாதிபதி. அவர் கண்ட்ரோலில் தான் எல்லாம் நடக்கும். அதில் ஒரு முக்கியமான பிரிவு தான் எல்லை பாதுகாப்பு படை, பிஎஸ்எஃப் சொல்லுவாங்க இங்கிலீஷில், பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ், பிஎஸ்எஃப், எல்லை பாதுகாப்பு படை. இந்த எல்லை பாதுகாப்பு படையும் நேரடியாக ஜனாதிபதி கண்ட்ரோல் உள்ளது. மற்ற எல்லா படைகளை விட இந்த எல்லை பாதுகாப்பு படைக்கு நிறைய பொறுப்புகளும் அதிகம், நிறைய சலுகைகளும் அதிகம்.
மற்ற வான்படை இராணுவ படையை விட எல்லை பாதுகாப்பு படை BSF என்று சொல்லி பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸுக்கு நிறைய பொறுப்புகள் அதிகம், நிறைய சலுகைகள் அதிகம். ஏன்? இவன் 24 நேரம் பாதுகாத்து எல்லை பாதுகாத்துட்டு இருக்கணும். அந்நிய நாட்டு ஊடுருவல் உள்ள வந்துடக்கூடாது, எதிரி உள்ள வந்துடக்கூடாது, துரோகிகள் உள்ள வந்துடக்கூடாது, தீவிரவாதிகள் உள்ள வந்துடக்கூடாது. அப்படி என்ன பண்ண எல்லை பாதுகாத்துட்டு இருப்பான். இவன் BSF. இவனுக்கு சலுகைகளும் அதிகம், இவனுக்கு பொறுப்புகளும் அதிகம். இவர்கள் நேரடியாக ஜனாதிபதி கண்ட்ரோலில் உள்ளவங்க. அந்த மாதிரி தான் குர்ஆனை பாதுகாப்பதற்காக அல்லாஹ் ஒரு படை ஏற்பாடு செய்தான். ரெண்டு ஏற்பாடு செஞ்சான். ஒன்று, ஒரு குர்ஆன், ஒரு வேதம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்றால் அந்த வேதத்தினுடைய ஒரிஜினல் மொழி, அந்த வேதம் அருளிய மொழி, அந்த மொழி பாதுகாக்கப்படணும். இன்னைக்கு தாவூத் நபிக்கு இறக்கப்பட்ட ஜபூர் வேதம் எந்த பாஷையில் இறங்கிச்சு? அந்த பாஷை இல்லை இன்னைக்கு உலகத்திலே இல்லை. மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு தௌராத்தில் எழுதப்பட்ட பாஷை ஹிப்ரு, அதுவே இன்னைக்கு இல்லை, அந்த மொழி இல்லை. இன்னைக்கு இஸ்ரேலில் பேசுகிற ஹிப்ரு வேற, மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு அருளப்பட்ட ஹிப்ரு மொழி வேற. மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு ஒரு லட்சம் குர்ஆன் அருளப்பட்ட ஹிப்ரு மொழி இன்னைக்கு புழக்கத்தில் இல்லை. ஈசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு இஞ்சில் வேதம் இறக்கப்பட்ட சுரியானி மொழி இன்னைக்கு புழக்கத்தில் இல்லை. அந்த மொழியெல்லாம் அழிஞ்சு போச்சு, வழக்கொழிஞ்சு போச்சு. எப்படி இந்தியாவில் நாங்கள் தான் பாரம்பரிய மொழின்னு சொல்லிட்டு சமஸ்கிருதம் நாளுக்கு நாள் அழிஞ்சிட்டு இருக்குதோ அந்த மாதிரி எல்லா மொழியும் அழிஞ்சு போச்சு. ஆனால் அல்லாஹ்வுடைய அருள்மறை குர்ஆன் இறுதி வேதம் இறங்கிய அரபு மொழி மட்டும் இன்று வரை பாதுகாக்கப்பட்டிருக்கு. உலகம் முழுவதும் அரபு மொழி இருக்குது. அப்போ மூல மொழி இருக்கிறதுனால அந்த மூல நூலில் யாரும் எந்த மாற்றம் பண்ண முடியாது. ஆக அது ஒரு ஏற்பாடு. ரெண்டாவது ஏற்பாடு, அல்லாஹ்வுடைய குர்ஆனை பாதுகாப்பதற்கு அல்லாஹ் செஞ்ச ஒரு படை, ஒரு இராணுவ படை தான் இந்த ஹாஃபில்கள். அல்லாஹ்வுடைய குர்ஆனை உள்ளத்தில் தாங்கி மனனம் செய்து பாதுகாப்பதற்காக அல்லாஹ்வால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் இந்த ஹாஃபில்கள். அப்ப அல்லாஹ்வுடைய அருள்மறை குர்ஆன் இன்று வரை உலகத்திலே பாதுகாக்கப்பட்டு கொண்டிருக்கிறது என்றால் அதற்கு காரணம் அல்லாஹ்வுடைய குர்ஆனை மனனம் செய்யக்கூடிய ஹாஃபில்கள், அல்லாஹ்வால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள். எப்படி எல்லை பாதுகாப்பு படையை சார்ந்தவர்கள் நேரடியாக ஜனாதிபதி கண்ட்ரோலில் இருந்து அவர்களுக்கு பொறுப்புகளும் அதிகம், சிறப்புகளும் அதிகமோ, அதே போன்று அல்லாஹ்வுடைய குர்ஆனை பாதுகாப்பதற்கு அல்லாஹ்வால் தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்த ஹாஃபில்கள், இவர்கள் அல்லாஹ்வுடைய நேரடி கண்காணிப்பில் இருப்பவர்கள். ஏன்னா குர்ஆனை பாதுகாக்கிற பொறுப்பை யார் எடுத்துக்கிட்டா? குர்ஆனை பாதுகாக்கிற பொறுப்பை அல்லாஹ் எடுத்துக்கிட்டான். அதனால அந்த அல்லாஹ்வால் நியமிக்கப்பட்டவர்கள் ஹாஃபில்கள் குர்ஆனை பாதுகாப்பதற்காக. அந்த ஹாஃபில்கள் அல்லாஹ்வுடைய நேரடி கண்காணிப்பில் இருப்பவர்கள். அவர்களுக்கு பொறுப்புகளும் அதிகம், சிறப்புகளும் அதிகம். உண்மையிலே சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய குர்ஆனை பாதுகாப்பதற்காக அல்லாஹ்வால் தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்த ஹாஃபில் சமுதாயத்தினுடைய மகத்துவத்தையும் சிரமத்தையும் ஒரு மூமின் புரிந்து கொள்வானேயானால், நல்ல கவனிங்க, முக்கியமான விஷயம் முடிக்க போறேன்.
அல்லாஹ்வுடைய கலாமை பாதுகாப்பதற்காக அல்லாஹ்வால் தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்த ஹாஃபில்களுடைய சிறப்புகளை ஒரு முஸ்லிம் தெரிந்து கொள்வாரேயானால், விளங்கிக் கொள்வாரேயானால், ஒரு முஸ்லிம் தான் மௌத்தாவதற்குள், நல்ல ஞாபகத்தில் வைங்க, உலகத்திலே வாழ்ந்து, உலகத்திலே பிறந்து வாழ்ந்து மௌத்தாவதற்குள் அல்லாஹ்வின் மீது சத்தியமிட்டு தன்னுடைய குடும்பத்தில் ஒருவரை ஹாஃபிலாக்காமல் மௌத்தாக மாட்டார். தன் குடும்பத்தில் ஒருத்தர் ஹாஃபிலாக்காமல் மௌத்தாக மாட்டார். இன்னைக்கு நாம எப்படியா அப்படி சத்தியம் பண்ணியிருக்கோமா? முடிவு எடுத்திருக்கோமா? என் குடும்பத்தில் என் பிள்ளையோ, என் தம்பியோ, என் பேரனோ, இல்லை அண்ணன், என் அண்ணன் பிள்ளையோ, என் தம்பி பிள்ளையோ, என் தங்கச்சி பிள்ளையோ, எங்கள் பெரியத்தா பிள்ளையோ, யாரோ ஒருத்தர் என் குடும்பத்தில் ஒரு ஹாஃபிதை உருவாக்குவோம் அப்படி யாராவது முடிவு எடுத்திருக்கோமா? எடுக்கலை. காரணம் என்ன? நாம் எல்லாம் குர்ஆனுடைய விஷயத்திலே வேதனையோடு சொல்கிறேன், கடுமையான வார்த்தையை தான் சொல்கிறேன், குர்ஆனுடைய விஷயத்திலே ஜாஹில்களாக இருக்கின்றோம், மடையர்களாக இருக்கின்றோம். நமக்கு குர்ஆனும் தெரியாது, குர்ஆனுடைய மகத்துவம் தெரியாது, குர்ஆனும் தெரியாது, குர்ஆனுடைய மகத்துவம் தெரியாது. இல்லை என்றால் குர்ஆனுடைய மகத்துவத்தை விளங்கிய மக்களாக இருந்தால் அருமைக்குரியவர்களே, நாம் இன்றைக்கு முடிவெடுக்க வேண்டும். இன்ஷா அல்லாஹ் என்னுடைய குடும்பத்திலே யாராவது ஒரு பிள்ளையை ஹாஃபிதாக்காமல் நான் மௌத்தாக மாட்டேன். முடிவெடுக்கலாமா இன்ஷா அல்லாஹ்? ரொம்ப இன்னும் மெதுவாக சொல்லுங்க, அல்லாஹ் கபூல் செஞ்சிட போறான். மெதுவாக தலையாட்ட பயந்து பயந்து எங்க அல்லாஹ் கபூல் செஞ்சிட போறான், வேண்டாம் வேண்டாம், சும்மா கேட்க தான் தலையாட்டிக்கலாம். சத்தமாக சொல்லுங்க இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் கபூல் செய்வானாக. இந்த மதரசாவை அல்லாஹ் கபூல் செய்வானாக. இங்கே ஓதக்கூடிய இந்த ஹாஃபிதுகளை அல்லாஹ் கபூல் செய்வானாக. உங்களுடைய பிள்ளைகளை இந்த கூட்டத்தோடு அல்லாஹ் சேர்த்தருள்வானாக. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன்னுடைய குர்ஆனை பாதுகாத்து கியாமத் நாள் வரையில் நேர்வழி பெறக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம் அனைவரும் ஆக்கி அருள்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.